சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி ஜெகமலாமெச்ச ஜெயக்கொடி பறக்க விடும்.
SudharmaSena.
தெய்வத்தின் குரல் என்கிற புத்தகத்தினுடைய முதல் தொகுதியில் என்ன எழுதியிருக்கிறார் என்றால், அதற்கான தலைப்பையும் நான் சொல்லுகிறேன், பெயரில்லாத மதம் என்று அந்த கட்டுரைக்கான தலைப்பு. அதில் சங்கராச்சாரியார் சொல்லுகிறார், நாமெல்லாம் இந்துக்கள் என்கிறோம், இந்து மதம் என்று ஒரு மதமே கிடையாது. சொல்லுவது பெரியார் இல்லை, சொல்லுவது சங்கராச்சாரியார். யார்? மறைந்த பெரிய சங்கராச்சாரியார். தெய்வத்தின் குரல் என்று ஒரு புத்தகம் வானதி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. அதனுடைய முதல் தொகுதியில் நான் சொல்லுகிற வரி இருக்கிறது. சங்கராச்சாரியார் சொல்லுகிறார், இந்து மதம் என்று ஒரு மதமே இல்லை. அதாவது அதை பிற நாட்டினர் சிந்து நதியை கடந்து வந்தபோது அதற்கு சிந்து மதம் என்றும் இந்த பகுதிக்கு சிந்தியா என்றும் பெயர் வைத்து அது இந்தியா இந்து மதம் என்று ஆகிவிட்டது. நமக்கு அப்படி பெயர் இல்லை. சங்கராச்சாரியார் சொல்லுகிறார், மற்ற மதங்களையெல்லாம் ஒருவர் உருவாக்கினார், அவர்கள் பெயரால் அந்த மதம் இருக்கிறது. கிறிஸ்தவ மதம் கிறிஸ்துவால் உருவாக்கப்பட்டது. பௌத்த மதம் கௌதம புத்தரால் உருவாக்கப்பட்டது. அதற்கு முன்னால் அந்த மதம் இல்லை என்று பொருள். ஜைன மதம் மகாவீரர் ஜைனரால் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்து மதம் அப்படி இல்லை. இந்து மதத்தை யார் உருவாக்கினார்கள் என்றே தெரியாது, எப்போது தோன்றியதென்றும் தெரியாது. எனவே இது பெயரில்லாத மதம். நீ என்ன மதத்துக்கு சொந்தக்காரன்? பெயரில்லாத மதத்துக்கு சொந்தக்காரன் என்று சொல்ல வேண்டும் என்று சங்கராச்சாரியார் சொல்லிக் கொடுக்கிறார். இதுவெல்லாம் அவரவர்களினுடைய போக்கையும் அவரவர்களினுடைய சிந்தனையையும் சார்ந்தது.
இதெல்லாம் அவரவர் போக்கையும் சிந்தனையையும் சார்ந்தது என இவர் சொல்கிறார். இவர் தூக்கிப் பிடிக்கும் கலைஞரோ கடைமுடிவில் தூக்கிப் பிடித்தவர் யார்?
இந்த ராமானுஜர் அப்படிங்கிற அந்த படைப்பு ஒரு மாபெரும் காவியமாக வரணும். இந்த இந்தியா முழுக்க உலகம் முழுக்க அது பரவி மக்களுக்கு ராமானுஜருடைய மேன்மை, அந்த மாமுனிவருடைய அருமை எல்லாருக்கும் தெரியும்படியாக அந்த அமைப்பு வரணும். அதுக்கு முதல் முயற்சியாக இப்போ அறநிலையத்துறையிலேருந்து புத்தகமாக வெளியிடுகிறார்கள். சமத்துவம் வேண்டும், சமநீதி வேண்டும், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அரவணைப்பு இல்லாமல் இந்த தர்மத்தை கொண்டு செலுத்த முடியாது என்பது பற்றிய தீர்க்கமான சிந்தனை ராமானுஜருடைய சிந்தனை. அவர்களுடைய வாழ்க்கையில ஈடுபாடு கொண்ட நம்முடைய தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அதை எழுத வேண்டும், அதை மக்களுக்கு பரப்ப வேண்டும் என்று அவர்களுக்கு அப்படி ஒரு சிந்தனை தோன்றி இருக்க வேண்டும். பெருமக்களால் அது பார்க்கப்படக்கூடிய ஒரு தொடராக இருந்தது.
இப்படிப்பட்ட ஞானியர் பலரால் புறந்தருளப்பட்ட 6 சமயங்கள்தான் இங்கு இருந்த தர்மம். இவை பற்றி என்ன புரிதல் கொண்டு உள்ளார் உதயநிதி என தெரியவில்லை. ஆனால் பொண்டாட்டி மேல் உள்ள கோபத்தை பிள்ளைகள் மீது காட்டுவது போல, அவளை நினைத்து உருளை இடிப்பது போல இவர்கள் அவாளை நினைத்து உருளை இடிக்கிறார்கள். அவாள் எண்ணிக்கையில் அதிகம் இருந்தால் அதையும் செய்ய மாட்டார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கும். இப்போது அவாளை நினைத்து உருளை இடித்திருக்கிறார் ஒருவர்.
சிலவற்றை நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
தமிழ்நாடு ஒரு நாயக்கர் சொல்றாங்க, சனாதன தர்மம் கம்ப்ளீட் ஒரு வைரஸ் மாதிரி, அது எங்க நாச பண்ணணும்னு சொல்றாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Whoever said this, let me tell you, sir, you cannot wipe out Sanatana Dharma. I will tell you why. If anyone tries to wipe out Sanatana Dharma, let me tell you, from the feet of Lord Balaji, you will be wiped out. கடவுளோட blessing வாங்கிட்டு, பெருமாள் blessing வாங்கிட்டு நான் சொல்றேன், உங்களால எதுவுமே பண்ண முடியாது.
நீட்டை நீக்கும் ரகசியம் தெரியும், அதற்கு மோடியிடம் மனு கொடுக்க வேண்டும், அதுதான் ரகசியம் என்ற உதயநிதி இதற்கு என்ன ரகசியம் வைத்திருக்கப் போகிறார்? பவன் இவ்வளவு காட்டமாக பேச வேண்டியதில்லை. காலம் மாறினால் காட்சிகள் மாறப்போகிறது.
இதுவரையில் நம் மேடைகளில் பார்த்திராத ஒன்று, இரண்டு உருவங்கள். ஒருவர் தேசப்பிதா காந்தியடிகள், இன்னொருவர் மூதறிஞர் ராஜாஜியின் வெட்டுருவத்தை, கட் அவுட் வெட்டுருவத்தை வைத்திருக்கிறோம்.
வாழையடி வாழையென வந்ததிரு கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ வகையறியேன். வாழையடி வாழையென வந்ததிரு கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ வகையறியேன். இந்த ஏழைப்படும் பாடுனக்கு திருவுள சம்மதமோ? இந்த ஏழைப்படும் பாடுனக்கு திருவுள சம்மதமோ? இது தகுமோ இது முறையோ இது தருமம் தானோ? இது தகுமோ இது முறையோ இது தருமம் தானோ? மழை மணி பொது நடந்தை வள்ளால் யான் உனக்கு மகனலனோ நீ எனக்கு வாய்த்த தந்தை அலையோ? மழை மணி பொது நடந்தை வள்ளால் யான் உனக்கு மகனலனோ நீ எனக்கு வாய்த்த தந்தை அலையோ? கொழை உலகு உயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன். கொழை உலகு உயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன். கொடுத்தருள் நின் அருள் ஒளியை கொடுத்தருள் இப்பொழுதே, கொடுத்தருள் நின் அருள் ஒளியை கொடுத்தருள் இப்பொழுதே. பட முடியாது நீ துயரம் பட முடியாதரசே.